இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது pf பணத்தை ஆன்லைனில் எப்படி எடுக்கிறது. இந்த வீடியோவில் சொல்ற முறைப்படி நீங்க உங்க pf பணத்தை வெறும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே withdraw பண்ணி அதை உங்க பேங்க் அக்கவுண்ட்ல Credit ஆயிடும். முதல்ல நீங்க பிளே ஸ்டோர் போயிட்டு உமாங்கன்னு ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணணும். இந்த ஆப் மூலமா pf பணம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ஆப்பா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்போ ஆப்பஸ் ஓபன் பண்ணும்போது சில பெர்மிஷன்ஸ் கேட்கும். அவைகளை எல்லாம் அலோவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் டாஷ்போர்ட்டில் லோகின் ஒரு ஆப்ஷன் வரும். அங்கே கெட் ஸ்டார்டட்னு சொல்ற இடத்த கிளிக் பண்ணணும். இப்போ உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ண சொல்றாங்க. ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றோம், ஸோ டைரக்டா லாகின் பண்ண முடியாது. முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணி அக்கவுண்ட் கிரியேட் பண்ணணும். அதுக்கு மொபைல் நம்பர் என்டர் பண்ணி உங்க ஸ்டேட் செலக்ட் பண்ணி I agree to terms and கண்டிஷன்ஸ்னு tick பண்ணி பிறகு ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க போனுக்கு ஒரு ஓடிபி வரும் வெரிஃபிகேஷனுக்காக. அந்த ஓடிபியா என்டர் பண்ணி வெரிஃபை ஓடிபின்னு கிளிக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றதால உங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி பின் செட் பண்ண சொல்லும். இது யூஸ் பண்றதால அடுத்த தடவைக்கு ஒரு மீண்டும் ஒரு மொபைல் வெரிஃபிகேஷன் பண்ண வேணாம். நீங்க இப்போ செட் பண்றது பின்னை யூஸ் பண்ணி எப்போ வேண்டுமானாலும் லாகின் பண்ணலாம். பின் என்டர் பண்ணி கன்ஃபர்ம் பின்ல அதே பின் மீண்டும் என்டர் பண்ணி நெக்ஸ்ட் கிளிக் பண்ணணும். இதுக்கப்புறமா உங்க பின்களை வெற்றிகரமாக அமைத்து விட்டோம். இப்போ நீங்க பார்க்கலாம், ரீசென்ட்லி யூஸ்ட் சர்வீசஸ்ல E P O F O O employee provident fund organisation ஒரு ஆப்ஷன் வரும். ஆனா அது உங்க ஸ்கிரீன்ல தெரியலன்னா கவலை வேண்டாம். சர்வீசஸ்ன்னு இருக்கும் ஆப்ஷனுக்கு போய் வியூ ஆல் கிளிக் பண்ணுங்க. அங்க இபிஎஃப்ஓன்னு சர்ச் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். சர்ச் பார்ல இபிஎஃப்ஓன்னு டைப் பண்ணினா ஈஸியா அந்த ஆப்ஷன் கிடைச்சிரும். அந்த இபிஎஃப்ஓ ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டா இப்போ நீங்க உங்க pf பணம் withdraw பண்ண தயாரா இருக்கீங்க. இங்க நீங்க பார்க்கலாம், சம் அந்த பிஎஃப்க்கு சம்பந்தமான ரொம்ப சர்வீசஸ் இருக்கு. ஸோ உதாரணத்துக்கு பாஸ்புக் பார்ப்பது, ஆன்லைன் கிளைம் ரைஸ் பண்ணது, கிளைம் ஸ்டேட்டஸ் செக் பண்ணது, யூஏஎன் கார்டு டவுன்லோட் பண்ணது அல்லது யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணது. ஸோ எல்லாம் இதுலயே செய்யலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் pf பணத்தை வந்து எப்படி withdraw பண்றதுன்றது பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி முதல்ல யூஏஎன் கார்டு டவுன்லோட் பண்ணணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து pf பணத்தை எப்படி withdraw பண்றதுன்னு பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி முதல்ல யூஎன் கார்டை டவுன்லோட் பண்ணணும். அதுக்காக டவுன்லோட் யூஎன் கார்டுன்னு இருக்கும் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்க யூஆன் நம்பர் என்டர் பண்ண சொல்லும். சில பேர் கேட்கலாம், யூஎன் நம்பர் தெரியலனா என்ன பண்ணணும்? கவலைப்படாதீங்க, வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அங்க போயிட்டு நீங்க ஈஸியா உங்க ஒன் நம்பர் செக் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க ஆத்தா ஆத்தென்டிகேஷன் பண்ணும்போது உங்க யூஎன் நம்பர் ஆட்டோ வந்துவிடும். நாம இங்க நம்பர் என்டர் பண்ணிட்டோம். இப்போ சப்மிட் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ண சொல்லும். காலண்டர் ஐகான் கிளிக் பண்ணி உங்க வருடம், இயர், மாதம் அண்ட் மந்த், தேதிய டேட்டை செலக்ட் பண்ணி சப்மிட் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ஸ்டெப் முடிச்சதும் உங்க pf யூஆன் கார்டு டவுன்லோட் ஆயிடும். அதை சேஃபா வச்சுக்கோங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயம், இந்த pf பணத்தை withdraw பண்றதுக்கு முன்னாடி உங்க கேஒய்சி கம்ப்ளீட் ஆகி இருக்கணும். இல்லனா withdraw பண்ண முடியாது. ஆனா கேஒய்சி பண்றது இப்போ ரொம்ப ஈஸி. சில நிமிஷத்துக்குள்ளேயே ஆன்லைன்ல பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு செப்பரேட் வீடியோவும் இருக்கு. அதாவது உங்க ஸ்கிரீன்ல எஸ்க்கு பதிலா நோ அல்லது ஒய்க்கு பதிலா என்ன தெரிஞ்சா அது உங்க கேஒய்சி இன்னும் கம்ப்ளீட் ஆகலன்னு அர்த்தம். ஸோ எனது கேஸ்ல கேஒய்சி ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போ அடுத்தது நம்ம pf அக்கவுண்ட்ல ஆக்சுவலா எவ்வளவு பேலன்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். அதுக்காக வியூ பாஸ்புக்னு இருக்கும் ஆப்ஷன் கிளிக் பண்ணி உங்க யூஏஎன் நம்பர் என்டர் பண்ணி சப்மிட் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நீங்க பார்க்கலாம், நீங்க வேலை செய்த எல்லா கம்பெனிகளோட லிஸ்ட் உங்க ஸ்கிரீன்ல காட்டும். ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் தனித்தனியா உங்க pf ரெக்கார்ட் தெரியும். நீங்க ஒரு இடத்துல மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல அல்லது வேற வேற இடங்கள்ல வேலை செய்திருந்தா அந்த எல்லா கம்பெனிகளும் இங்க காட்டும். இப்போ நீங்க எந்த கம்பெனியின் ஸ்டேட்மெண்ட் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கோ அந்த கம்பெனியை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க pf கான்ட்ரிபியூஷன் சம்பந்தமான எல்லா விவரங்களும் காட்டும். என்னோட கேஸ்ல மாதிரி எடுத்துக்கிட்டா எம்ப்ளாயி ஷேர் நாம கொடுத்த தொகை பத்தொன்பது ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று எட்டு. எம்ப்ளாயர் ஷேர் நிறுவனம் கொடுத்த தொகை ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று. பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் பங்கீடு பதிமூன்று ஆயிரத்து நானூற்று முப்பத்து ஐந்து. நீங்க வேண்டும்னா டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி முழு ஸ்டேட்மெண்ட் பிடிஎஃப் ஃபார்மேட்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒவ்வொரு மாசத்துக்கும் சேலரி எப்போ Credit ஆனது, எவ்வளவு தொகை பிஎஃப்ல போனது, எல்லா தகவலும் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம pf ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது கிளைம் ஃபைல் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். கிளைம் ரேஸ் பண்றதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று ரேஸ் கிளைம் ஸ்கீம் சர்டிபிகேட் பத்து சி, ரெண்டு ரேஸ் கிளைம் ஃபார்ம் பத்தொன்பது ஃபைனல் கிளைம். இப்போ ரொம்ப பேர் கன்ஃபியூஸ்ட் ஆவாங்க, எந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணணும் அன்னு. அதை சிம்பிளா சொல்றேன். நீங்க பென்ஷன் போர்ஷன்ல போன தொகையை withdraw பண்ணணும்னா, அதாவது உங்க கான்ட்ரிபியூஷன்ல இருந்த ஒரு பங்கு பென்ஷன் ஸ்கீமுக்காக போனது மற்றும் உங்க ஜாப் பீரியட் பத்து ஆண்டுக்கு குறைஞ்சதுன்னா அப்போ ஃபார்ம் பத்து சி மூலம் அந்த பணத்தை withdraw பண்ணலாம். ஆனா நீங்க உங்க main P F balance provident fund amount withdraw பண்ணணும்னா அப்போ raise claim form nineteen final claim option select பண்ணணும். இந்த ஆப்ஷன் எப்போ யூஸ் பண்ணணும்னு போய் நீங்க உங்க ஜாப் விட்டுட்டா அல்லது கம்பெனில இருந்து ரிசைன் பண்ணிட்டா அந்த நேரத்துல, அல்லது சில அவசர நிலைகள்ல, உதாரணத்துக்கு நோய்வாய்ப்பட்டா, வீட்டில் கல்யாணம் இருக்கா, அந்த சமயத்துல நீங்க இதே ஆப்ஷன் வழியா உங்க pf அந்த பணத்தை ஈஸியா withdraw பண்ணலாம். சோ அதுக்காக நீங்க ரேஸ் கிளைம்னு இருக்கும் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதும் உங்க pf அக்கவுண்ட் டீடைல்ஸ் எல்லாம் சிஸ்டம்ல ஆட்டோவா லோட் ஆகிடும். ஸோ அதுல நீங்க பார்க்கலாம், எனக்கு கேஇசி டீடைல்ஸ் செக்ஷன்ல உங்க ஆதார் நம்பர்ஸ், பிஏஎன் நம்பர் வந்து எல்லாம் ஆல்ரெடி தெரியும். அதனால உங்க அக்கவுண்ட் வந்து முழுமையாக வெரிஃபைட் ஆனது. நீங்க pf பணம் withdraw பண்ண தயாரா இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ பணம் withdraw பண்ணும்போது முதல்ல சிஸ்டம் உங்க பேங்க் அக்கவுண்ட் நம்பர் கேட்கும். இது கேஒய்சி டைம்ல யூஸ் பண்ணி அதே அக்கவுண்ட் நம்பராக இருக்கணும். ஏன்னா pf பணம் அதே அக்கவுண்ட்டுக்கே டிரான்ஸ்ஃபர் ஆகும். நீங்க என்டர் பண்ணின உடனே system I F S C code, bank name வந்து பிரான்ச் நேம் எல்லாம் ஆட்டோ ஃபில் பண்ணிடும். இதனால பணம் சரியான அக்கவுண்ட்டுக்கு போகுதுன்னு உறுதியாகும். அதுக்கப்புறம் அதே அக்கவுண்ட் நம்பர் வந்து மீண்டும் என்டர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். இதுல தான் உங்க pf அக்கவுண்ட் Credit ஆகும். எல்லா டீடைல்ஸையும் சரியா ஃபில் பண்ணின பிறகு நெக்ஸ்ட்னு கிளிக் பண்ணணும். அடுத்த செக்ஷன்ல உங்க மெம்பர் ஐடி செலக்ட் பண்ண சொல்லும். அதாவது நீங்க பல கம்பெனிகள்ல வேலை செய்திருந்தா அந்த ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் தனித்தனி மெம்பர் ஐடி இருக்கும். இங்க நீங்க எந்த கம்பெனியோட pf பணம் withdraw பண்ணணும்னு நினைக்கிறீங்கோ அந்த மெம்பர் ஐடி செலக்ட் பண்ணணும். வேற வேற நிறுவனங்கள்ல வேலை செஞ்சிருந்தா அந்த எல்லா ஐடியும் இங்க லிஸ்ட் ஆகும். நீங்க விரும்பினா ஒவ்வொரு மெம்பர் ஐடியில இருந்தும் தனித்தனியா pf பணம் withdraw பண்ணலாம். அல்லது எல்லா நிறுவனங்களிலிருந்த pf பான்ஸை ஒரே இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதன் பிறகு ஒரே தடவையில டிரா பண்ணலாம்.
ஆனா அந்த ப்ராசஸ் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸா இருக்கும். அதனால இப்போ சிம்பிளா வித்ட்ரா மெத்தட் மட்டும் பாக்குறோம். ஒவ்வொரு கம்பெனிக்கும் தனியா மெம்பர் ஐடி இருக்கும். அதனால எந்த ஐடியில இருந்து பணம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கோ அந்த ஐடியை இங்க செலக்ட் பண்ணிடுங்க. இப்போ கீழே நீங்க சில முக்கியமான தேதிகள், இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்க்கலாம். டிஓஜே, டேட் ஆஃப் ஜாயினிங், நீங்க அந்த கம்பெனில ஜாயின் ஆன தேதி. எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் டேட், நீங்க பென்ஷன் ஸ்கீம்க்கு சேர்ந்த தேதி. டிஓஇ, டேட் ஆஃப் எக்ஸிட், நீங்க அந்த வேலை விட்டு வெளியேறிய தேதி. அப்ப நீங்க ரிசைன் பண்ணியிருந்தா அந்த டேட் ஆஃப் எக்ஸிட் இங்க மென்ஷன் ஆகும். அதோட அதை விட்ட காரணம் இன்னும் எழுதப்பட்டிருக்கும். ஆனா கம்பெனி இன்னும் அந்த டீடைல்ஸ் அப்டேட் பண்ணலன்னா சில தகவல்கள் இங்க பிளாங்காவும் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் கிளிக் பண்ணணும். அடுத்த ஸ்டெப்ல உங்க முகவரி என்டர் பண்ண சொல்லும். அது நீங்க இப்போ இருக்கிற அட்ரஸாவோ இல்லனா உங்க கம்யூனிகேஷன் அட்ரஸாவோ இருக்கலாம். நீங்க இருக்கும் இடத்தோட கம்ப்ளீட் அட்ரஸ் என்டர் பண்ணணும். லொக்காலிட்டி பகுதியில் உங்க ஹவுஸ் நம்பர், பில்டிங் நேம் அல்லது அபார்ட்மெண்ட் நேம் எழுதுங்க. அப்புறம் உங்க ஏரியா லொகேஷன் பெயர் எழுதுங்க. அடுத்து ஸ்டேட், மாநிலம் செலக்ட் பண்ணுங்க. டிஸ்ட்ரிக்ட், மாவட்டம் சூஸ் பண்ணுங்க. சிட்டி, நகரம் பெயர் எழுதுங்க. முடிவாக பின்கோட் என்டர் பண்ணுங்க. எல்லா விவரங்களையும் சரியா ஃபில் பண்ணி முடிச்ச பிறகு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணணும். இப்போ உங்க முன்னாடி வரும் அடுத்த ஸ்டெப் கிளைம் ஃபார்ம் செலக்ட் பண்றது. இங்க நிறைய விதமான கிளைம் ஃபார்ம்ஸ் தெரியும். அப்போ டவுட் வரும், பாச் இவ்வளோ ஃபார்ம்ஸ் ஏன் இருக்கு, எது எப்போது ஃபில் பண்ணணும். அதுதான் ரொம்ப பேரு தவறாக புரிஞ்சுக்கிற இடம். தவறான ஃபார்ம்ல கிளைம் பண்ணினா முழு பணமும் வராது அல்லது கிளைம் ரிஜெக்ட் ஆயிடும். அதனால சரியா புரிஞ்சுக்கலாம். Form ten C, raise claim, scheme certificate. இது எப்போ யூஸ் பண்றதுன்னா, நீங்க பென்ஷன் ஸ்கீம்ல போன தொகையை வித்ட்ரா பண்ணணும்னா, அதாவது உங்க வேலை காலம், ஜாப் பீரியட் பத்து வருடத்துக்கு குறைஞ்சதுன்னா அந்த சமயத்துல ஃபார்ம் பத்து சி ஃபில் பண்ணணும். அப்படின்னா இந்த ஃபார்ம் பத்து சி வழியா நீங்க உங்க பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் பாகத்துல உள்ள பணத்தை வித்ட்ரா பண்ணலாம் அல்லது ஸ்கீம் சர்டிபிகேட் வாங்கிக்கலாம். இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணப்படுறது நீங்க எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம்ஸ் ஒரு இபிஎஸ்ல போன தொகையை எடுத்துக்கணும்னு நினைக்கிறப்ப, அதாவது உங்க சர்வீஸ் பீரியட் வந்து பத்து வருஷத்துக்கு குறைஞ்சதுன்னா ஃபார்ம் வந்து பத்து சி மூலமா நீங்க உங்க பென்ஷன் போர்ஷன் பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். இப்போ அடுத்தது மச்சியமும் ஃபார்ம் பத்தொன்பது பற்றி பார்க்கலாம். இந்த ஃபார்ம் எப்போ யூஸ் பண்ணப்படுது என்றால், அப்ப நீங்க வேலை விட்டு விட்டீங்க மற்றும் உங்க முழு pf பேலன்ஸ் வித்ட்ரா பண்ணணும்னா அப்போ ஃபார்மை பத்தொன்பது ஃபில் பண்ணணும். இது ஜாப் விட்ட பிறகு மட்டும் யூஸ் பண்ண முடியும். ஆனா நீங்க இன்னும் கம்பெனில வேலை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அப்புறமா சில அவசர காரணங்களுக்காக pf அக்கவுண்ட்ல இருந்து அட்வான்ஸ் பணம் எடுக்கணும்னா அதுக்கு ஃபார்ம் தேர்ட்டி ஒன் யூஸ் பண்ணணும். இந்த ஃபார்ம்ல நீங்க பணம் எடுக்கிற ரீசன், காரணம் சொல்லணும். உதாரணத்துக்கு நோய்க்கான செலவு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், வீட்டில் கல்யாணம், மேரேஜ் இன் ஃபேமிலி, பிள்ளைகளின் படிப்பு, சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் அல்லது வேற எந்த தனிப்பட்ட அவசர தேவைக்கும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல ஃபார்ம் முப்பத்து ஒன்னு செலக்ட் பண்ணணும். நாம இப்போ அதையே செலக்ட் பண்ணிருக்கோம். வீடியோவின் ஆரம்பத்துல சொல்லிய மாதிரி இந்த ஃபார்ம்ல அடுத்த ஸ்டெப்ல நீங்க ரீசன் ஃபார் வித்ட்ராவல், பணம் எடுக்கிற காரணம் செலக்ட் பண்ணணும். அதனால சிஸ்டம் அதே பேஸ் பண்ணி உங்க கிளைம் ப்ராசஸ் பண்ணும். ஆத் இந்த ஃபார்ம்ல வந்து பல காரணங்கள் வந்து மல்டிபிள் ரீசன்ஸ் கொடுத்திருக்கும். அதிலிருந்து உங்க காரணத்துக்கு பொருத்தமானதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஒன்று, நான் ரிசிப்ட் ஆஃப் வேஜஸ், நீங்க தொடர்ந்து ரெண்டு மாதம் சேலரி வாங்கலையெனில் இந்த காரணத்தால pf பணம் எடுக்கலாம். இரண்டு, இயற்கை பேரழிவுகளுக்காக, வெள்ளம், நிலநடுக்கம், சூறாவளி மாதிரி இயற்கை பேரழிவுகளுக்காக மூன்று, இல்னஸ். உங்களுக்கோ உங்க லைஃப் பார்ட்னருக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ ஏதாவது நோய் இருந்தா. இந்த காரணங்களின் அடிப்படையில் நீங்க அதிகபட்சமாக மேக்சிமம் லிமிட் உங்க pf பணத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் வரை withdraw பண்ண முடியும். ஆனா கவனிக்கணும், இது கட்டாயமா முழு பணத்தையும் எடுக்கணும்னு இல்ல. நீங்க உங்க தேவைக்கேற்ற அளவுல சில தொகையையோ அல்லது முழு தொகையையோ withdraw பண்ணலாம். ஒருவேளை யாராவது உடல் ஊனமுற்றவர் ஆனா pf பணத்தை சிறப்பு கருவி அல்லது சாதனங்களுக்கு செலவழிக்கணும்னா அதற்காகவும் தனி ஆப்ஷன் இருக்கு. என்னோட கேஸ்ல மெடிக்கல் எமர்ஜென்சின்னு இருக்கும் ஆப்ஷன் தான் பொருத்தமா இருக்கு. இந்த ஆப்ஷன்ல நீங்க தேவையான அளவு பணத்தை withdraw பண்ணலாம். இங்க உங்க மேக்ஸிமம் எலிஜிபிள் அமௌண்ட் காட்டும். அதனால நம்ம அதையே செலக்ட் பண்ணலாம். உங்க சிச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற காரணம் எது பொருத்தமோ அதையே செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம முன்னாடி பார்த்த பாஸ்புக்ல இருந்த பேலன்ஸ் அடிப்படையில இங்க withdrawal amount enter பண்ணணும். இது நம்ம கேஸ்ல இருபத்தி ஐந்தாயிரம் என்டர் பண்ணிருக்கோம். withdraw பண்றதுக்கு முன்னாடி நீங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அக்செப்ட் பண்ணணும். அந்த ரெண்டுமே டிக் பண்ணி அப்புறம் ஆதார் மூலம் ஆத்தென்டிகேஷன் செய்யணும். அதுக்காக ஆதார் ஓடிபி ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. அப்போ உங்க ஆதாருக்கு லிங்க்ட் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததும் க்ளோஸ் கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓடிபி என்டர் பண்ற செக்ஷன் வரும். அங்க ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே உங்க P F withdrawal request successfully submit ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு கிளைம் ஐடி ஜெனரேட் ஆகும். அதை ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக நோட் பண்ணிக்கோங்க. பணத்தை withdraw பண்ணிய பிறகு P F amount usually twenty four முதல் ஃபோர்ட்டி எயிட் மணி நேரத்துக்குள்ள உங்க அக்கவுண்ட்ல Credit ஆகிடும். ஆனா நடுவுல ஹாலிடே இருந்தா கொஞ்சம் டிலே ஆகலாம். என்னோட அனுபவத்துல பணம் சுமார் இருபத்து நான்கு மணி நேரத்துக்குள்ளே அக்கவுண்ட்டுக்கு வந்துச்சு. இப்போ உங்க கிளைம் ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும்னா ட்ராக் கிளைம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அங்க உங்க கிளைம்னு கரண்ட் ஸ்டேட்டஸ் தெரிய வரும். பணம் அக்கவுண்டுக்கு வந்ததும் ஸ்டேட்டஸ் செட்டில்ட் அல்லது கிரெடிட்னு அப்டேட் ஆகிடும். அப்படின்னா இதுதான் முழு ப்ராசஸ். இப்படி நீங்க உங்க pf பணத்தை யாரிட்டும் டிபெண்ட் ஆகாம நீங்களே ஆன்லைன்ல withdraw பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதியவரா சேனலுக்கு வந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் மறுபடியும் ஒரு புதிய வீடியோவுல சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.